Auto auto auto.
அல்லா, என் பிள்ளைய காப்பாத்து.
Auto auto.
அல்லா.
ஓம் வக்ரதுண்ட மகாகாயா சூரியகோடி சமப்பிரபா நிர்விக்னம் குரு மே தேவா சர்வகாரியேஷு சர்வதா.
ஏய் கடை சாத்துறா, ஏய் கடை சாத்துறா, ஏய்
அல்லா, என் பிள்ளைய காப்பாத்தல்லா. அல்லா.
என்னாச்சுமா?
அம்மா, வலி ரொம்ப அதிகமாயிருச்சுமா. ஒரு ஆட்டோ கூட நிக்க மாட்டேங்குதுமா.
பிரசன்னவதனம் தியாயேத் சர்வ விக்னோபசாந்தயே.
ஏய் ஏய்.
அம்மா, கொஞ்ச நேரம் வலியை பொறுத்துக்கோமா. இருங்கம்மா. ஆட்டோ போங்கம்மா, நீங்க ஃபர்ஸ்ட் போங்க. மெதுவா வாம்மா, மெதுவா பாத்து ஏறுங்க.
பாத்து ஏறுங்க.
எல்லாம் நல்லபடியா நடக்குமா. போங்க, சீக்கிரம் போப்பா, பாத்து போங்க.
வலிய கொஞ்சம் பொறுத்துக்கோமா. அண்ணே கொஞ்சம் சீக்கிரம் போங்கண்ணே.
அதான் நீங்க சொன்ன மாதிரியே கலவரத்தை உண்டு பண்ணிட்டுமே சாமி.
அப்படின்னு பெரிய கலவரத்தை உண்டு பண்ணிட்டீங்க? ஒன்னும் பெருசா தெரியலையே, ஏதோ குழந்தைங்க விளையாடுற மாதிரி இருந்துச்சு.
டேய்
ஏம்பா வாங்கப்பா.
இந்த வராங்க, கேளுங்க சாமி.
வணக்கம் தலைவர்.
ஏய், நிலவரம் எப்படியா இருக்கு?
நீங்க சொன்ன மாதிரியே கலவரத்தை உருவாக்கிட்டோம். ஏரியா முழுக்க கலவரம் பயங்கரமா பரவிட்டு இருக்கு.
ஐயா, இன்னும் பெருசா பண்ணணுமியா. இதை வேற விதமா மாத்தி அப்படியே போர்க்களமா மாத்தணுமியா.
எப்படி சாமி?
யோ, எத்தனை பேர் இருக்கீங்க?
நாங்க 30 பேர் இருக்கோம் சாமி.
எதுக்கு இதுக்கா? யோ, அப்படியே மாறு வேஷம் மட்டும் 3 குரூப்பா பிரிங்கயா. போய் பண்ற பிரச்சனையில கலவரம் பெருசாகி தீப்பந்த மாதிரி எரியணுமியா, ஊர் பூரா பரவணுமியா. சரிதானே?
ஐயா சொல்ற மாதிரி செஞ்சிருங்கடா, போங்கடா.
சரி தலைவரே, வாங்கடா.
ஹலோ, அதான் சுப்பிரமணியம் பேசுறேன். அப்படியா?
கொஞ்சம் சீக்கிரம் போங்க.
சரி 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 சரி. அம்மா இறங்குமா.
அண்ணே.
அட இறங்குமா.
ஏங்கண்ணே இறங்க?
சீக்கிரம் இறங்குமா, ஒரே கலவரமா இருக்கு, சீக்கிரம் இறங்குமா.
அல்லா.
யாராவது வாங்களே, பொண்ணை காப்பாத்துங்களே, யாராவது வாங்களே.
மாமாயி பிள்ளைய காப்பாத்துமா.
பாவம் பொம்முனாட்டி அழுதுட்டு இருக்காளே. வாங்க வாங்க, வெளியில வாங்க வாங்க, சீக்கிரம் வந்து வெளியில என்னன்னு பாருங்க.
வாங்கம்மா, என் புள்ளைய காப்பாத்துங்கம்மா. அம்மா பார்த்து கொண்டுட்டு போங்கம்மா. அம்மா பார்த்துமா.
அந்த கதவை சீக்கிரம் சாத்துங்கோ. ஆம்பளை ஆள்லாம் அந்த பக்கம் போங்கோ.
டேய், கோயிலுக்குள்ள போயிட்டாங்கடா. வாங்கடா போலாம்.
வாங்கடா.
CINEMA POONGA சேனலில் ஒளிபரப்பாகும் அனைத்து நிகழ்ச்சிகளையும் கண்டு மகிழ உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டனையும் அழுத்துங்க. நன்றி, வணக்கம்.